சுமார் கிமு 300களில் மெகஸ்தனிஸ் எழுதிய இண்டிகாங்கிற நூலில் மதுரையை பற்றியும் பாண்டியர்களை பற்றியும் நிறைய குறிப்புகள் இருக்குது. அதாவது பாண்டிய தேசம் தெற்கே அமைந்துள்ள பகுதிகளை உள்ளடக்கி கடல் வர பரவி இருந்ததுன்னும், பாண்டிய தேசத்தில் சுமார் 365 கிராமங்கள் இருந்ததுன்னும் சொல்கிறாரு. மேலும் பாண்டிய ராணியை கிரேக்க கடவுள் ஹெர்குலஸின் மகள்னு அவர் வர்ணிக்கிறார்.
இது தவிர டாலமி தமிழக பகுதிகளை பற்றி சில குறிப்புகள் செஞ்சிருக்காரு. இவர் பாண்டிய தேசத்தை பாண்டிய மெடிடேர்னியான்னும் மதுரா ரெஜியா பாண்டியனிஸ்னும் குறிப்பிட்டிருக்கார். தென்னிந்தியாவில் மிகவும் முக்கியமான உள்நாட்டு வர்த்தக மையம் கோரேவோரா, அதாவது கரூர்னு டாலமி குறிப்பிட்டிருக்கார்.
அகஸ்டஸ் காலகட்டத்தில் தமிழகத்திலிருந்து பல முறை அரச தூதர்கள் ரோமிற்கு சென்று மன்னரை சந்திச்சிருக்காங்க. இதில் சிலவற்றை ஸ்ட்ராபோ குறிப்பிட்டிருக்கார். பாண்டியர்கள் மன்னர் அகஸ்டஸை சந்திக்க ரோமுக்கு அரச தூதர்களை அனுப்பியதோட விலையுயர்ந்த கற்கள், முத்துக்கள் மற்றும் ஒரு யானையையும் பரிசா கொடுத்ததா ஸ்ட்ராபோ குறிப்பிட்டிருக்கார். முசிறி துறைமுகம் சேரர் கட்டுப்பாட்டில் இருந்தபோது அரச தூதர்கள் ரோமுக்கு சென்று மன்னர் அகஸ்டஸை சந்திச்சிருக்காங்க. அதுக்கு பின்னாடி ரோமானியர்களுக்காக முசிறியில் ஒரு அகஸ்டஸ் கோயிலை கட்டியிருக்காங்க. தபுலா பியூட்டிங்கேரினா அப்படின்னு அழைக்கப்படுற ரோமானிய சாலை அமைப்பை விரிவாக காட்டுற ஒரு வரைபடத்தில் இந்த முசிறியில் இருக்கிற அகஸ்டஸ் கோயில் காட்டப்பட்டிருக்கு. இப்படி பண்டைய கிரேக்க நூல்களும் பயணிகளின் குறிப்புகளும் பாண்டியர்கள் மற்றும் பிற சேர சோழ பகுதிகள் பற்றி ஏராளமான வரலாற்று பதிவுகள் கொண்டிருக்கின்றன.